வணக்கம் நண்பர்களே. இன்றைய வீடியோ ஒரு மருத்துவத்தன்மை வாய்ந்த ஒரு அருமையான எளிமையான கள்ளி வகை செடியை பற்றினது தான். வஜ்ரவல்லின்னு சொல்லக்கூடிய ஒரு செடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். வஜ்ரவல்லின்னா என்ன, இது புது பேராக இருக்குன்னு நினச்சிக்கிறாதீங்க. நார்மலாக நம்ம பிரண்டைன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுக்கு தான் வஜ்ரவல்லின்னு ஒரு பேர் இருக்குது. ஏன்னா உடம்பை வந்து வைரம் மாதிரி வச்சிருக்கக்கூடிய சக்தி இந்த பிரண்டைகளுக்கு இருக்குது. முதல்ல காமிக்கிறது வந்து சதுர பிரண்டைன்னு சொல்லக்கூடியது. நார்மலாக நம்ம காடுகள்லையும் வேலி ஓரங்கள்லையும் கிடைக்கக்கூடியது, எளிமையாக கிடைக்கக்கூடிய ஒரு பிரண்டை வகைகளில் இந்த சதுர பிரண்டை ஒன்று. இது எல்லாருமே நம்ம சமையலில் பயன்படுத்தி இருப்போம். அடுத்த வகை பார்த்திங்கன்னா முப்பிரண்டைன்னு சொல்லக்கூடியது. இது வந்து கொஞ்சம் ரேர் வெரைட்டி தான். சதுர பிரண்டைக்கு எப்படி நான்கு பக்கங்கள் இருக்கோ இதுக்கு வந்து இந்த ஒரு மூணு பக்கங்கள் இருக்குது. அதனால தான் இதை வந்து முப்பிரண்டைன்னு சொல்கிறாங்க. இதையுமே வந்து நார்மலாக நம்ம சதுர பிரண்டை சமைக்கிற மாதிரி அந்த கணு கணுவாக ஒடிச்சு அந்த மேல் தோல்கள்லாம் நீக்கிட்டு நல்லா நெய்யில் வதக்கி சாப்பிடும்போது நல்லா உடலுக்கு தேவையான அதிகப்படியான கால்சியம் சத்து, செரிமான கோளாறுகள்லாம் நீக்கக்கூடிய அதே தன்மை இந்த முப்பிரண்டைக்குமே இருக்குது. அடுத்த பிரண்டை வகை பார்த்திங்கன்னா உருட்டு பிரண்டை இல்லைன்னா உருண்டை பிரண்டைன்னு சொல்லக்கூடியது. இது வந்து நல்ல உருண்டையாக இருக்கும். இதுவுமே அந்த சதுர பிரண்டை முப்பிரண்டை மாதிரி நல்ல கொடி மாதிரி படரக்கூடியது. நல்ல ஒரு பக்கத்தில் எங்கே இடம்லாம் கிடைக்குதோ அங்கெல்லாம் வளர்ந்து மேலே வரைக்கும் போயிடுது. இலைகள் பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான் இருக்குது. இந்த பிரண்டைக்கும் அந்த ஒரு மாதிரி அரிப்புத்தன்மை மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா. அதனால் க்ளீன் பண்ணும்போது கையில் க்ளவுஸ் அல்லது எண்ணெய் போட்டுட்டு க்ளீன் பண்ணுறது ரொம்ப நல்லது. அடுத்து காமிக்கிறது இலை பிரண்டை. இதுவுமே நல்ல கொடி மாதிரி படரக்கூடியதான். இலைகள் வட்ட வடிவத்தில் ரொம்ப திக்காக அப்படி தண்ணீரை சேமித்து வச்சுருக்கும். கள்ளின்றதுனால நல்லா அந்த உடைச்சா கூட சடக்குன்னு உடையும். உள்ளே வந்து நீர்த்தன்மை வந்து அதிகமாக இருக்கும். மற்ற பிரண்டையோட இந்த இலை பிரண்டை வந்து க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸி. நல்லா அலசி எடுத்துட்டு எண்ணெயில் வதக்கி அப்படி சமையலுக்கு பயன்படுத்தலாம். பிரண்டைகளில் இன்னும் நிறைய வெரைட்டிஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. புளிப்பு பிரண்டை, ஓலை பிரண்டை, சிவப்பு பிரண்டை, களிப்பிரண்டை, தீம்பிரண்டை, இனிப்பு பிரண்டை, கருப்பு பிரண்டைன்லாம் கூட சொல்கிறாங்க. ஆனால் நான் என்கிட்ட இருக்குது இந்த ஒரு நாலு வெரைட்டி தான் இருக்குது. மற்றதெல்லாம் ரொம்ப ரேராக கிராமப்புறங்களில் அரிதாக கிடைக்கக்கூடிய ஒன்று. இதில் பூக்கள் பூத்து காய்கள் கூட காய்க்கும். இந்த மாதிரி தான் இருக்கும். மேலே படத்தில் காமிச்சிருக்கேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கும். இந்த பிரண்டை செடிகளை எளிமையாக நம்ம வீட்டு தோட்டமானாலும் சரி, மாடி தோட்டமானாலும் சரி, சின்ன தொட்டிகளில் வச்சாலே போதும். வேர்கள் வந்து அதிகமாக ஊடுருவி போகாதனால ஒரு தொட்டியில் வச்சுட்டு பக்கத்தில் வந்து சைடில் ஏதாவது ஒரு நெட்டோ இல்லைன்னா ஒரு கம்பி வலையோ எது இருந்தாலும் ஒரு கயரில் கூட கட்டி ஏற்றி விட்டாச்சுன்னா நிறையா வந்து நம்மளுக்கு வந்து அந்த பிரண்டைகள் கிடைச்சிட்டே இருக்கும். வாரம் ஒரு முறை அல்லது இருமுறை வந்து நம்ம சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். இந்த பிரண்டை வந்து துவையலாவோ சட்னியாவோ செஞ்சு சாப்பிட்லாம். இதில் வந்து அந்த அரிப்புத்தன்மை போகிறதுக்கு நல்லா முதல்ல நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டு அந்த தோலெல்லாம் எடுத்துட்டு நல்லா நெய் அல்லது நல்லெண்ணெயில் வதக்கும் போது அந்த அரிப்பு தன்மையெல்லாம் கூட போயிடுது. அது கூட நம்ம உளுந்தம்பருப்பு, வத்தல், கருவேப்பிலை அதுக்கப்புறம் பூண்டு இதெல்லாம் சேர்த்து நல்லா துவையல் மாதிரி அரைச்சி சாப்பிடும்போது உடம்புக்கு வந்து அவ்வளோ நல்லது. வாய்வு பிடிவுக்கெல்லாம் பிடிப்புக்கெல்லாம் வந்து ரொம்ப நல்லது. எலும்புகளுக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா கால்சியம் சத்து அதிகமாக உள்ளது வந்து இந்த பிரண்டை. அதுக்கப்புறம் இதில் வந்து கெட்ட கொழுப்பை கரைச்சி எடுக்கிறக்கூடிய சக்தி கூட இந்த பிரண்டை செடிகளுக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் செரிமான கோளாறுக்கு, ஞாபக சக்திக்கு, மூளை நரம்புகளை பலப்படுத்துறதுக்கு, பல் ஈறுகளில் ஏற்படக்கூடிய இரத்த கசிவை போக்குறதுக்கு, அதுக்கப்புறம் இதய இரத்த ஓட்டத்தை வந்து சீர் செய்யும்னு சொல்கிறாங்க. எப்படின்னா அந்த நம்ம இரத்த குழாய்களில் வந்து அந்த கொழுப்புகள் படைஞ்சிருக்கும் பார்த்தீங்களா, அந்த கொழுப்புகளை கரைக்கிறதுனால வந்து பிளட் சர்க்குலேஷன் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அதனால வந்து இரத்த குழாய்கள் வந்து தடிமன் ஆகாமல் இருக்கிறதுனால பிளாக்ஸ்லாம் வராமல் கூட தடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் சில பேருக்கு வந்து இந்த எலும்பு மூட்டுக்களில் வந்து நீர் தேங்கி இருக்கும். அதனால நல்லா வீக்கமாக இருந்து நடக்க முடியாமல் கூட இருக்கும். அந்த மாதிரி கெட்ட நீர் உள்ளவங்கெல்லாம் கூட இந்த பிரண்டையை வந்து அடிக்கடி சமையலில் எடுத்துக்கிற போது அந்த கெட்ட நீரையும் போக்கும், அந்த மூட்டுக்களையும் வலுப்படுத்தும். இந்த பிரண்டை வந்து நிறைய இருந்ததுன்னா வத்தல் வந்து போடலாம். இப்போ அதுக்கப்புறம் வந்து இதுலேருந்து பொடி கூட செஞ்சு வைக்கலாம்னு சொல்கிறாங்க. நல்லா பிரண்டையை காய வச்சு அதை வந்து நிறைய கிடைக்கிற சமயத்தில் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கும் போது அதை கூட பயன்படுத்தலாம். பிரண்டை ஊறுகாய் கூட இதுலேருந்து தயாரிக்கிறதா சொல்கிறாங்க. இவ்வளோ நன்மைகள் கொண்ட இந்த கள்ளி செடியை வளர்க்குறதுக்கு நார்மல் மண் கலவையிலே போதும். எந்த மாதிரி மண் கலவையிலையும் நல்லா வளரும். தண்ணீர் மட்டும் செடி நல்லா வளரமேன்னு அடிக்கடி ஊற்றாம அந்த மேல் மண் காஞ்ச பிறகு நம்ம அந்த கள்ளி செடிகள், இன்டோர் செடிகள்லாம் வளர்ப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து வாட்டரிங் மட்டும் டூ த்ரீ டேஸ் ஒன்ஸ் கொடுத்தாலே போதுமானது. உரம் கொடுக்கணும் அப்படி கொடுக்கணும் அந்த மாதிரி எதுவுமே தேவையில்லை. சாண உரம் மட்டும், ஆர்கானிக் உரம் மட்டும் கொடுத்தாலே போதும். அதுவும் மாதம் ஒரு தடவையோ ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவையோ கொடுத்தாலே போதும். பூச்சி தாக்குதல்னா இந்த செடிகளுக்கு பெருசாக எதுவும் வர்றதில்லை. அதனால் பூச்சி மருந்தோ எதுவுமே வேப்பெண்ணெய் கரைசல் கூட எதுவுமே தெளிக்க தேவையில்லை. இந்த செடிகளை வந்து ரொம்ப எளிமையாக எல்லா இடத்துலையும் ஈஸியாக கிடைக்கும். கட்டிங்ஸ் மூலமாகவே ஈஸியாக வளர்க்கலாம். இதில் வந்து ஒவ்வொரு கணுவுலையுமே அந்த வேர் மாதிரி வரும். ரெண்டு கணு கிடைச்சாலே போதும். அப்படியே அதில் வந்து நம்ம மண்ணில் ஊனி வச்சாலே வேர் பிடிச்சி ஒரு வாரத்திலே வந்து தழைச்சி வளர ஆரம்பிச்சிடும். நார்மல் பிரண்டை வந்து நம்ம வந்து மார்க்கெட்லேயே கிடைக்கும். அதெல்லாம் வந்து நம்ம அந்த சமையலுக்கு பயன்படுத்திட்டு லாஸ்ட்டில் இருக்க ரெண்டு கணுவை ஊனி வச்சா கூட ஈஸியாக வளர்ந்துரும். இப்பேற்பட்ட மருத்துவ நன்மைகள் கொண்ட இந்த பிரண்டை செடியை கண்டிப்பாக ஏதாவது ஒரு வெரைட்டியாவது உங்கள் வீட்டில் வளருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு செடியை பற்றிய பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை நண்பர்களே.